வணக்கம் சொந்தங்களே இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஸ்வராஜ் எயிட் டபுள் ஃபைவ் எஃப்இ டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் பதினெட்டில் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க ஐம்பத்தி ரெண்டு ஹெச்பி வரும் ஒரே ஓனர் வண்டிங்க பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் சிங்கிள் கிளிச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பேக் ஒரிஜினல் டயருங்க ஃபுல் டயர் இருக்குது ஃப்ரண்ட் பார்த்தீங்கன்னா எண்பது பெர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்கு சீல்டு இன்ஜின்ங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்ல டாப்பு பம்பர் ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸ்ல இருக்கு டிஎன் இருபத்தஞ்சு ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது இன்சூரன்ஸ் கிடையாது டேக்ஸ் பெண்டிங்கில் இருக்குது வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்திங்கன்னா சத்தியமங்கலத்தில் தாங்க இருக்குது நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் ரிபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் ஓட்டி பார்த்து வண்டி எடுங்க புக்கு பேப்பர்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க ரொம்ப லாங்கில் இருந்து போகிறீங்க அப்படின்னா அதிக அமௌண்ட் போட்டு அட்வான்ஸ் போட வேணாம் மினிமம் அமௌண்ட்டுக்கு அட்வான்ஸ் போட்டால் போதும் உங்கள் நண்பர்கள் யாராவது ஸ்வராஜ் எய் டபுள் ஃபைவ் எஃப்இ டிராக்டர் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்